காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பால்குட திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திர குல உறவின்முறை சார்பாக 22ஆம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பால்குட திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திர குல உறவின்முறை சார்பாக தேவேந்திர குல வேளாளர் 22ஆம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. பூத்தட்டு பக்தர்கள் அம்மனுக்கு செலுத்திய பின் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் அலங்காரத்துடன் வெள்ளி ரதத்தில் திருவீதி பவனி விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிர்வாகக் குழுவின் தலைவர் பீமன், துணைத் தலைவர் அருணாச்சலம், செயலாளர் சொர்ணம், துணைச் செயலாளர் ராஜ், பொருளாளர் சந்திரசேகரன் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பால்குட திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திர குல உறவின்முறை சார்பாக 22ஆம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பால்குட திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திர குல உறவின்முறை சார்பாக தேவேந்திர குல வேளாளர் 22ஆம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. பூத்தட்டு பக்தர்கள் அம்மனுக்கு செலுத்திய பின் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் அலங்காரத்துடன் வெள்ளி ரதத்தில் திருவீதி பவனி விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிர்வாகக் குழுவின் தலைவர் பீமன், துணைத் தலைவர் அருணாச்சலம், செயலாளர் சொர்ணம், துணைச் செயலாளர் ராஜ், பொருளாளர் சந்திரசேகரன் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.